April 16. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சிறந்த அன்பு. இன்றைய வேத வாசிப்பு யோவான் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 முதல் 17 வரை. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க வேண்டுமென்றே இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன். குறிப்பு வசனம்: ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. 1 யோவான் 15:13. இயேசுவின் சிலுவை தியாகத்தை நினைவு கூறும் அந்த புனித வாரத்தில் கிறிஸ்தவர்கள் இயேசுவின் தியாகமான அன்பை நினைவு கூர்ந்து அவருடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடும் வேளையில் தென்மேற்கு பிரான்சில் உள்ள பல்பொருள் அங்காடிக்குள் நுழைந்த பயங்கரவாதி ஒருவன் துப்பாக்கி சூடு நடத்தி அங்கிருந்த இருவரை கொன்றான். பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் அவன் தன் கைவசம் பிடித்து வைத்திருந்த மக்களை விடுவித்தான். ஆனால் அவனுடைய பாதுகாப்புக்காக அதில் ஒரு பெண்ணை மட்டும் பிணைய கைதியாய் பிடித்து வைத்திருந்தான். ஆபத்தை அறிந்த போலீஸ் அதிகாரி அர்னால்ட் பெல்ட்ரேம் எதிர்பாராத ஒன்றைச் செய்தார். அவர் அவனை பிடித்து வைத்திருந்த பெண்ணுக்கு பதிலாக தன்னை பிடித்து வைத்துக் கொள்ளும்படிக்கு முன்வந்தார். தீவிரவாதியும் அதை ஒப்புக்கொண்டு அவளை விடுவித்தான். ஆனால் அதற்கடுத்து நடந்த சண்டையில் பெல்ட்ரேம் காயமடைந்து பின்னர் இறந்து போனார்.
அந்த போலீஸ் அதிகாரியை நன்கு அறிந்த போதகர் ஒருவர் அவருடைய அந்த துணிச்சலான செய்கையை தேவன் மீதான விசுவாசத்திற்கு ஒப்பிட்டு யோவான் 15:13 மேற்கோள் காண்பிக்கிறார். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. பூமியில் தன்னுடைய கடைசி போஜனத்தை புசித்த இயேசு இவ்வார்த்தைகளை தன்னுடைய சீஷர்களை பார்த்து கூறினார். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்று போதித்த அவர், ஒருவர் தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்க துணிவதே அந்த மெய்யான அன்பு என்று கூறுகிறார். நம்மை பாவத்திலிருந்து மீட்கும் பொருட்டு அவர் சிலுவையில் தன் ஜீவனையே ஒப்புக் கொடுத்தார். அர்னால்ட் பெல்ட்ரேம் செய்த அந்த துணிச்சலான தியாகத்தை செய்வதற்கு நமக்கு அழைப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்கும் போது நம்முடைய மாம்ச திட்டங்களை விட்டுவிட்டு அவருடைய அந்த சிறந்த அன்பின் மேன்மையை மற்றவர்களுக்கு அறிவிக்க பிரயாசப்படுவோம். அர்னால்ட் பெல்ட்ரேம் சம்பவத்தை போன்ற சம்பவங்களை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? மற்றவர்களுக்கு இன்று எவ்வாறு தியாகமாய் ஊழியம் செய்யப் போகிறீர்கள்? அன்பான இயேசுவே, நீர் எனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு சிலுவையில் மரித்தீர். இந்த விலையேறப்பெற்ற ஈவுக்காய் நான் நன்றியுள்ளவனாகவும் அதை மற்றவர்களுக்கு பிரகடனப்படுத்துகிறவனாகவும் இருக்கட்டும். ஆமென்.